ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புணர்ச்சி விதி பகுபத உறுப்பிலக்கணம். உங்கள் டைமை நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ என்ன காரணம் கேட்டிங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணம்ங்கிறது ஒரு 2 மார்க் கேள்வி தான். ஸோ நமக்கு வந்து அந்த இடத்துல 9 கேள்வியோ ஆமாம் 10 கேள்வி கேட்டு 7 எழுத சொல்கிறாங்க. ஸோ ஈஸியாகவே நம்ம எழுதிடலாம். இருந்தாலும் இந்த புணர்ச்சி பகுபத உறுப்பிலக்கணம் படிச்சிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு பூஸ்டப் தான் அந்த செக்ஷனில். ஸோ அது நிறைய பேர்த்துக்கு சின்ன சின்ன டவுட் இருக்குது, அது கிளியர் பண்ணிடலாம். பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி. மீதி இருக்க 2 மார்க்ஸ் எல்லாம் கலைச்சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, வல்லினமேட்டு எழுதுக, பிழைநீக்கு எழுதுக, அதுக்கப்புறம் கலைச்சொற்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெட்டீரியலே நான் தந்துட்டேன். நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் போய் பாருங்கள். மினி மெட்டீரியல் போட்டாச்சு, அதுக்குன்னு ஒரு மெட்டீரியல் போட்டாச்சு. ஸோ அதனால் அதை செக் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேணும்னா ஒன்று பண்ணுற, கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு PDF வைக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பகுபத உறுப்பினரும் இலக்கண குறிப்பு அதெல்லாம் படிச்சிங்கனாலே போதும். இப்போ நான் இங்கே எழுதியிருக்கேன் இல்லையா, இங்கே எழுதியிருக்கிற பகுபத உறுப்பிலக்கணம் எடுத்துக்காட்டு, அதாவது நான் இப்போ எடுத்துக்காட்டு சொல்லுவேன் இல்லையா, ஒரு 8 எண்ணம் தான் இருக்குது. புணர்ச்சி விதி ஒரு 8 இருக்குது. அதை மட்டும் படிச்சிங்கனாலே போதும், ஒழுக்கமாக நீங்கள் வந்து 4 மார்க் எடுத்துடலாம். ஸோ பகுதி ப்ளஸ் சந்தி ப்ளஸ் இடைநிலை ப்ளஸ் சாரியை ப்ளஸ் விகுதி அப்படின்னு தானே இருக்குது. எப்பவுமே வந்து தொடக்கத்தில் இதுதான் வந்து மெயின், சரிங்களா? எப்பவுமே தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பகுதி அப்படிங்கிறது தான். ஸோ பகுதிங்கிறது கட்டளை அப்படின்னு கூட சொல்லலாம், கட்டளை அப்படிங்கிறத சொல்லலாம். சந்தி அப்படிங்கிறத இக்கு, இசு, இப்பு, இத்து, ஓகேங்களா? சந்திங்கிறது இந்த இடத்துல இந்த வார்த்தைகள், அதாவது இந்த எழுத்தெல்லாம் வந்துச்சுன்னா ஓகே சந்தி அப்படிங்கிறது. இடைநிலை அப்படிங்கன்னா இறந்த கால இடைநிலையில் வந்து பார்த்திங்கன்னா மூணு இடைநிலை இருக்குது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இறந்த காலம் வந்து மாதிரி இத்து, இட்டு, இரு, இன்னு. நிகழ்காலம் வந்து கிர்ரு, கின்று, ஆணின்று. இந்த வார்த்தைகள்லாம் வந்து நடுவில் வந்ததுன்னா அது வரும்போது நான் சொல்கிறேன், எடுத்துக்காட்டு சொல்லும்போது சொல்கிறேன். எதிர்காலம் வந்து பார்த்திங்கன்னா இப்பு, இவ்வு. ஸோ இது கரெக்டாக நான் ஸ்க்ரீன்ஷாட்லாம் தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கரெக்டாக இருக்கணும், சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? அப்போ தான் நம்மளால் கரெக்டாக அந்த பகுதி எது, விகுதி எது, சாரி எது, சந்தி எதுன்னு கரெக்டாக எழுத முடியும். ஸோ இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஸோ அடுத்து விகுதி சொல்ல மறந்துட்டேன். விகுதியோட விதிகள் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஆ அப்படின்னா பெயரச்ச விகுதி, சரிங்களா? ஈயு ஊ, இது ஈ ஊ கமா வரும். ஈ ஊ அப்படின்னு வந்தா வினையச்ச விகுதி. அதாவது ஒரு வார்த்தையில் நான் சரி இது சொல்லி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நான் வந்து சொல்கிறேன், எடுத்துக்காட்டில் சொல்கிறேன். கா அப்படின்னா விகுதிங்கிறது கடைசியில் வர்றது, கா அப்படின்னு வரக்கூடாது. கா அப்படிங்கிற அந்த வார்த்தையே வாயில் வந்ததுன்னா, ஐ மீன் ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது இப்போ பாருங்கள், இதில் ஆ அப்படின்னு வருதுல, ஆன்னு வரக்கூடாது. நான் எடுத்துக்காட்டு சொல்லும்போது உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஆணு முடியணும், அந்த வார்த்தை உச்சரிப்பு வந்து ஆணு முடிஞ்சதை பெயரச்ச விகுதின்னு சொல்லணும். ஸோ கா வியங்கோல் வினைமுற்று விகுதி, ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி, இது ரொம்ப முக்கியம்.
ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. ஆள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழிற்பெயர் ஆள்னு முடிஞ்சா, தூணு முடிஞ்சா படற்கை வினைமுற்று விகுதி. உம்முன்னு முடிஞ்சா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு பெயரெச்ச விகுதி. ஆ, இது ரொம்ப ஈஸி. ஆ அப்படின்னு முடிஞ்சா பலவின்பால் வினைமுற்று விகுதி. ஆய் அப்படின்னா முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ரொம்ப சுலபம், பார்த்துக்கலாம். அடுத்து எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஸோ எடுத்துக்காட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 தான் இருக்கும். அது நீங்கள் படிச்சிங்கனாலே போதும். இது ரொம்ப முக்கியம். சாய்ப்பான் ஃபஸ்ட்டு பிரிக்கிறதுக்கு ஒரு மார்க்கு. எப்படி பிரிக்கிறேன்னு பாருங்கள். எந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த அதாவது சாய் ப்ளஸ் இப் ப்ளஸ் இப் ஆன். இப்போ சாய்ப்பான் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ சாய்ப்பான் அப்படிங்கிறது எந்த இடத்துல இந்த ஈ இப்பு இந்த மாதிரி ஃபுல் ஸ்டாப் வச்சு வருது இல்லையா, அந்த மாதிரி வந்தால் அதோட நிப்பாட்டிக்கணும், சரிங்களா? இப்போ சாய் அப்படிங்கிறது பிரிச்சுக்கலாம். சாய்ப்பான் இப்புங்கிறது இங்கே வந்துருச்சு. ஸோ இப்போது சாய்ப்பான் இப்புங்கிறது இறந்த பா அப்படி ரெண்டு பா வருது பாருங்கள். அதனால இறந்த கால இடைநிலை ஒன்று வந்துருச்சு, ஆண், அவ்வளோதான். அப்போ இது பகுதி, இது சந்தி, நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா, விதி என்னன்னு பார்த்துருந்தோம். அப்போ இப்புங்கிறது நான் என்ன சொன்னேன், எதிர்கால இடைநிலை நம்ம விதி பார்த்துருந்தோம் இல்லைங்களா? அப்புறம் ஆண் அப்படிங்கிறது ஆண்பால் வினைமுற்று விகுதி, அவ்வளோதான், முடிஞ்சு. ரெண்டாவது பாருங்க, விம்முகின்ற, விம்மு அப்படின்னு முடிஞ்சிருச்சா, மு ப்ளஸ் கின்று, விம்முகின்ற அப்படின்னு முடியும். விம்முகின்ற இது வந்து ஒரு எழுத்தாக முடிக்கணும். கின்று அ அப்படின்னா ஆன்னு முடியுதா, ஏன்னா ஆ அப்படின்னு முடிச்சிட்டாங்களா? ஸோ விம்மு அப்படின்னு பகுதி, கின்றுங்கிறது நிகழ்கால இடைநிலை, ஆ அப்படிங்கிறது முடிகிறது பெயரெச்ச விகுதி. ஆ அப்படின்னா அந்த ப்ரொனவுன்ஸ் முடியுது இல்லையா, அதுதான். ஸோ இதெல்லாமே அந்த ரூல்ஸில் இருக்கிறது தான் இருக்குது. அடுத்த எடுத்துக்காட்டு விலங்கி, விலங்கி, விலங்கு ப்ளஸ் இ, விலங்கி அப்படிங்கிறது விலங்கு அந்த ஒரு வார்த்தை முடிச்சுட்டு ப்ளஸ் இ, விலங்கு அப்படிங்கிறது பகுதி, ஈங்கிறது வினையச்ச விகுதி. ஓகே, அவ்வளோ முடிஞ்சு. இதெல்லாமே நம்ம ரூல்ஸில் இருக்குது. கலங்கி, கலங்கு ப்ளஸ் இ, அதே மாதிரி கலங்கு பகுதி, ஈங்கிறது வினையச்ச விகுதி. பொழிந்தான், இது ரொம்ப முக்கியம், நல்லா பாருங்கள். பொலி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியுது. பொலி அப்படிங்கிறது ஒரு வேர்டு வந்து என்ன ஆகுது, தனியாக பிரிஞ்சுக்கிறது. ப்ளஸ் இந்தான் அப்படின்னு இருக்குல்ல, இந்தான், இந்தா இத்து வருது பாருங்க. அதனால அந்த இன்னு பக்கத்தில் இத்து போட்டு இன்னு வந்து ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க, ஏன்னா அது இறந்த கால இடைநிலையில் வரும். அண்ட் ப்ளஸ் இன்னொரு இத்து வரும், ஏன்னா இந்தான் அப்படின்னு வருதுல, இத்து ப்ளஸ் ஆண், ஆண் தானே முடியுது, அதான். அப்போ பொலிங்கிறது பகுதி, இத்துங்கிறது சந்தி, இன்னுங்கிறது ஆனத விகாரம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி பிராக்கெட்டில் நம்ம எழுதும்போது அது பேர் என்னது, ஆனத விகாரம். இத்து அப்படிங்கிற இறந்த கால இடைநிலை, ஏன்னா இத்துங்கிறது நமக்கு வருது இல்லையா, இந்த இத்து இறந்த கால இடைநிலை, இந்த இத்து வந்து சந்தி. ஓகே, ஆணுங்கிறது ஆண்பால் வினைமுற்று விகுதி, இது எல்லாத்துக்கும் தெரியும். கண்டான், கண் அப்படிங்கிறது பிரிச்சுக்கலாம். ஓகே, இது எழுதாட்டினாலும் பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை. கண் அப்படின்னு பிரித்தாலும் கரெக்டு தான். ப்ளஸ் இட்டான், கண்டான், கண்டான், அதான் கண்டா ஆன். நம்ம உச்சரிப்பு சொல்கிற மாதிரி தான் அது பிரிக்கணும், சரிங்களா? கண், கான்னு எழுதலாம், கண்ணு எழுதலாம். பகுதி கண் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குறுகியது விகாரம். இப்போ இந்த இடத்துல தான் ஒரு டவுட் வரும் உங்களுக்கு, இது எழுதலாமா இது எழுதலாமான்னு. ரெண்டுமே எழுதணும். இப்போ கண் அப்படிங்கிறது சில பேர் அந்த என்னதானா கா துணைக்கால் போடுவாங்க. அதான் கா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண் அப்படிங்கிறது இது ரெண்டை எழுதணும். அப்போது இந்த கண்ணுங்கிறது குறுகிய விகாரம், இது வந்து பகுதி. இட்டுங்கிறது இறந்த கால இடைநிலை, ஆணுங்கிறது ஆண்பால் வினைமுற்று விகுதி. அவ்வளோதான். இந்த இடம் மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க இந்த ஆறாவதுல. அடுத்து ஏழாவது பார்க்கலாம். ஏழாவது எட்டாவது முடிஞ்சு, இதோட முடிஞ்சு. செய்த, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். செய் ப்ளஸ் செய்த, இத்து வருது பாருங்க, செய்த. ஸோ இத் ஆள முடியுதுன்னா ஆள முடியும், அவ்வளோதான் முடிஞ்சு. செய் பகுதி, இத்துங்கிறது இறந்த கால நிலை, ஆங்கிறது பெயரச்சு விகுதி, அவ்வளோதான். மறுக்கை, மருள், மருள் ப்ளஸ் கை, இது பிரிக்கிறது தப்பு வரும், இது பார்த்து வச்சுக்கோங்க. மருள்ங்கிறது பகுதி. ஸோ இல்லு இட்டு ஆனது விகாரம். இதில் இல்லு இட்டு, இல்லிட்டு காணம் பாருங்க, இட்டு காணம் பாருங்க. அப்போ இல்லிட்டு ஆனது விகாரம்னு ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க. கைங்கிறது தொழில் பெயர் விகுதி, அது நம்ம ரூல்ஸில் கொடுத்துருந்தோம் விகுதியில். அமர்ந்தான், இது ரொம்ப முக்கியம். ஆம், அமர்ந்தான், அம் ஆம்னு வந்துருச்சு இல்லையா, அதனால அம் ஆம் இத் அமர்ந்தான் பாருங்க, அமர்ந்தான் இன்னு வருதா, அந்த இன்னு கூடயே ரெண்டு இத்து வருது. நான் இதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு. அப்போ ரெண்டு இத்து ஆண், அவ்வளோதான். அமர் பகுதி, இத்துங்கிறது சந்தி, இன்னுங்கிறது ஆனது விகாரம், இத்துங்கிறது இறந்த கால நிலை, ஆணுங்கிறது ஆண்பால் வினைமுற்று விகுதி. இந்த இன்னுங்கிறது என்னது எப்பவுமே ஆனது விகாரம். இந்த இத்து தான் என்னது இறந்த கால நிலை. இந்த இத்து வந்து சந்தி, எப்பவுமே ரெண்டாவது சந்தி, ஃபஸ்ட்டு வந்து பகுதி, லாஸ்ட் வந்து விகுதி. நடுவில் வந்து என்ன இடைநிலை வருது அப்படிங்கிறது என்ன வேணாலும் வரலாம். விகாரம் அப்படிங்கிறது ஒரு சில இதில் தான் வரும், அந்த பிராக்கெட்டில் வரும், அது பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து புணர்ச்சி பார்க்கலாம். ஸோ இதுதான் அது. இது நான் வந்து உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக தரேன், பயப்படாதீங்க. ஸோ புணர்ச்சி விதி வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம், சரிங்களா? விதி பார்த்துடலாம். விதி வந்து பார்த்திங்கன்னா புணர்ச்சி விதிகள், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அது என்னங்கிறத அப்புறம் நம்ம எடுத்துக்காட்டில் சொல்லலாம். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், அது நம்ம சொல்லலாம். ஈறுபோதல் இனமைகள். ஸோ இந்த ஈறுபோதல் இனமைகள் அப்படிங்கிற இந்த இது மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க, ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. சரி, நான் இப்போ காட்டுறேன், எடுத்துக்காட்டு பார்க்கலாம். புணர்ச்சி விதிகள் 3 விதிகள் இருக்குது. அது என்னென்ன விதிக்கு என்னென்ன புணர்ச்சிக்கு வருதுன்னு பார்க்கலாம். செம்பருதி, இந்த மை வர்றதெல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். செம்பருதி அப்படிங்கிறது செம்மை ப்ளஸ் செம்மு வெண்ணு.
வெண்ணிறம் அப்படிங்கிறதெல்லாமே உங்களுக்கு தெரியும் இல்லையா? செந்தமிழ், செம்பருதி, செம்மை ப்ளஸ் பருதி. அப்போ விதி என்னது? ஈறுபோதல். விதி என்னது? நான் என்ன சொன்னேன்? மை வந்தால் ஈறுபோதல்னு சொன்னேன்னா அது வந்து செம் ப்ளஸ் பருதின்னு பிரிச்சுக்கலாம் இல்லையா? ஆனால் செம்பருதி, செம்மை கூட்டல் பருதின்னு பிரிச்சுக்கலாம். எப்படி ஆக்சுவலாக பிரிப்போங்கிறது இங்கே போடணும். செம் ப்ளஸ் பருதி செம்பருதி, அவ்வளோதான். செந்தமிழே, இது எழுதாட்டினாலும் பிரச்சனை இல்லை, ஈறுபோதல் எழுதினாலே அவங்க கரெக்ட் போட்டுருவாங்க. செந்தமிழே, செம்மை ப்ளஸ் தமிழே, ஏன்னா அதுக்கு ஒரு மார்க்கு, ஈறுபோதல் சொல்கிறதுக்கு 2 மார்க்கு. ஆனால் இங்கே விதி எழுதணும் பாருங்கள். மொன்னு நீர் மெய் திருதல், இது வந்து ஒரு வேளை அந்த மை வர்றது வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க, ஐ மீன் அப்படி எழுதுறாங்க. இந்த விதி எழுதலாமான்னு கேட்டிங்கன்னா எழுதுறாந்தா எழுதலாம், இது ரெண்டு எழுதுனா மார்க் போட்டுருவாங்க. வெங்கதிர், வெம்மை ப்ளஸ் கதிர், விதிங்கிறது ஈறுபோதல். இப்போது வெண்கதிர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரித்து வெம்மை கூட்டல் கதிர்னு ஈறுபோதல்னு போட்டாங்க. அடுத்தது அருங்கானம், இது போன வருஷம் கேட்ட கேள்வி. அருமை கூட்டல் காணம், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். விதி வந்து ஈறுபோதல், அரு ப்ளஸ் காணம் பிரிச்சுக்கலாம். இப்போது இதுக்கு ரெண்டுமே வரும். அது ஏன் ரெண்டுமே வரும் அப்படின்னா, இப்போ ஈறுபோதல் அப்படிங்கிறது அரு ப்ளஸ் காணம் அருங்கானம். ஓகேவா? இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். இங்கே மை பிரிஞ்சனால நம்ம ஈறுபோதல்னு சொல்கிறோம். ஆனால் இது எப்படி ஆக்சுவலாக பிரிக்கலாம்? அருங்கானம், அரு அப்படின்னு ஒரு வேர்டு ப்ளஸ் காணம், அவ்வளோதான். இந்த ரெண்டு வேர்டையும் சேர்த்துறது யாரு? இங்கு. ஸோ இப்படி வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா இனமிகள். ஸோ ரெண்டுமே எழுதணும். நன்மொழி, நன்மை ப்ளஸ் மொழி, ஈறுபோதல் நன் ப்ளஸ் மொழி அப்படின்னு எழுதிக்கோங்க. பூம்பாவாய், இது போன வருஷம் கேட்டாங்க. பூ ப்ளஸ் பாவாய், இது கரெக்டாக எழுதிக்கோங்க. விதி வந்து இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். அதாவது இந்த பூ அப்படிங்கிறது தனியாக வருது இல்லையா? அப்போ பூ பெயர் முன் முன் வருதா, இனமென்மேன் தோன்றும். ஓகேவா? ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த லாஸ்ட் ஒன் வந்தாங்கன்னா அங்கவற்றுள், அங்கு ப்ளஸ் அவற்றுள். ஓகேவா? இதுவும் இந்த வருஷம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விதி வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம்? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். பாருங்க, அங்கு அப்படிங்கிறது அங்கு அவற்றுள், அங்குன்னு வருது பாருங்க. அங்குனா உயிர்வரின் உக்குரல், கூ கூ வருது இல்லையா? மெய் விட்டோடும்னா இங்கே பாருங்க, அங்கு ப்ளஸ் அவற்றுள், அவற்றுள் அப்படிங்கிறது இந்த இடத்துல என்னாச்சு? இந்த காவும் இதையும் நம்ம கா வந்து கன்சிடரே பண்ணல, அங்குன்னு போட்டோம் ப்ளஸ் அவற்றுள் அப்படிங்கிறது வச்சுக்கோ. அப்போ மெய் விட்டோடும், மெய் எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வராது. மெய் விட்டோடும் அப்படிங்கிறத அப்படி சொல்கிறாங்க. அது வந்து இன்னொரு விதி வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்று வந்து இயல்பே அப்படிங்கிறது. இது ரெண்டுமே எழுதணும், பார்த்துக்கோங்க. ஸோ புணர்ச்சி விதி, அதாவது இன்னொரு கான்செப்ட் இருக்குது புணர்ச்சி விதியில், அது வேண்டாம், அது வந்து ரொம்ப டீட்டெயிலாக போகும். இப்போதைக்கு இது போதும், சரிங்களா? அவசரமாக படிக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் இதில் இருக்கிறது மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. ஸோ ஒரே நிமிஷம் இருங்க, இது வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக உங்களுக்கு தரணும்ல, நான் ஒரு QR கோடு தரேன், அதில் ஸ்கேன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஸோ ஸ்கேன் பண்ணிக்கலாம், ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் உங்கள் ஃபோனோட ஃபோட்டோ அப்படி லைட்டாக அந்த கேமரா எடுத்து நீங்கள் ஜஸ்ட்டு வந்துட்டு வீடியோவில் வச்சிங்கனாலே உங்களுக்கு இதாகிடும், ஸ்கேன் ஆகிடும். கொஞ்சம் லேட் ஆகுது, வெயிட் பண்ணுங்கள். லோடிங் இஷ்யூ இருக்குது. இப்போ ஸ்கேன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு போய்க்கிறேன், ஸ்கேன் பண்ணிக்கோ. ஓகே, ஸ்கேன் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா இது முடிஞ்சுது. அண்ட் பகுபத புணர்ச்சி விதி இது பண்ணுங்கள். அண்ட் கீழே ஒரு பிடிஎஃப்பில் எல்லா 2 மார்க்கும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதை மட்டும் போது பப்ளிக் படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக 7 to 2 14 எடுத்தலாம். புணர்ச்சியில் இன்னும் நிறைய இருக்குது, பட் பரவாயில்ல, இதை மட்டும் போது ஒழுக்கமாக படிங்க போதும். Thank you.